ஒரு ஜாக்குடைய அந்த டீம் இருக்குல்லையா, சலஃபி டீமு, அதில் ஒரு ஆலிம் வந்து அலி ரலியல்லாஹு பற்றி இந்த ஹதீஸ் சொல்கிறான். சொல்லிட்டு என்ன சொல்கிறான் அந்த ஆலிம், என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அபூபக்கர் உமர் சிறந்தவர்னு வந்தது. பின்னாடி இவர் திருப்பி கேட்டவொடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, நான் ஒரு சாதாரண முஸ்லீம்ன்ட்டாரு. அதுக்கு அவன் என்ன, அவன் எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுக்குறான். என்னன்னா, ஏப்பா அவங்கெல்லாம் எங்க, நான் எங்க, நான் ஒரு சாதாரண முஸ்லீம், என்னப்போ நீ அவங்க கூட கம்பேர் பண்றியா அப்படின்னு சொல்லி இவரை வந்து அந்த குத்தி காட்டுறான். அவர் அலி வந்து ஒரு சாதாரண முஸ்லீம் மாதிரி, அந்த வந்து குலஃபாய் ராஷிதீன்களுக்கு உண்டான அந்த வெயிட் இல்லை, அதனால சாதாரண முஸ்லீமை யார் வேணாலும் எதிர்க்கலாம். அதாவது நிலைநாட்டம், அதாவது உள்ள வந்து இத்தனை இது இருக்கு, உள்ள குத்து வேலை இருக்கு. அதாவது இவங்களுடைய அந்த சவுதி ரியால்களுக்காக, அதுக்கு நன்றி விசுவாசம் காட்டணுங்கிறதுக்காக, தங்களுடைய ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் விஷத்தை கக்கறேன். இதே விஷயம் நான் சொல்றேன், கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவனுக்கு நான் சொல்றேன். இந்த கேள்வி அபூபக்கர்கிட்ட கேட்டாலும் அவர் அதுதான் சொல்லியிருப்பார், நான் சாதாரண மன்னவன் தான் சொல்லியிருப்பார். அவர் சொல்லியிருப்பாரா? உம்மத்தில் சிறந்தவர் யாருன்னு கேட்டா அபூபக்கர் என்ன சொல்லுவார்? உமர்கிட்ட இருந்து ஆரம்பிப்பார். நான் சாதாரண ஆளுப்பா, உமர் தான் சிறந்தவர். உமர்கிட்ட போய் கேளுங்க என்ன சொல்லுவாரு? அபூபக்கர்கிட்ட சொல்லுவாரு, பின்னாடி இருக்கிற உஸ்மான சொல்லுவாரு, தன்னை பத்தி சொல்ல மாட்டார். இது அவங்களுக்கு நல்லவங்களுக்கே உண்டான புத்தி. இது நம்ம அல்ப புத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த விஷயம் அது புரியாது. சிறப்பு யாருன்னு கேட்டா இவங்க எப்படி எங்களை விட சிறந்த ஆலிம்கள் இல்லைன்னு தம்பட்டை அடிச்சிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் புரியாது. இது ஒரு மேட்ரு.